நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன அது எல்பிஜி கேஸ் ரெகுலேட்டர் ஃப்ரீயா? ஆமாங்க, நாங்கள் பயன்படுத்துறது வந்து லட்சுமி இந்தியன் கேஸுங்க. நான் என்னுடைய ரெகுலேட்டர் வந்து ப்ராப்ளம் ஆச்சுங்க. நான் வந்து ஒரு கடையில் கேட்டேங்க. அவங்க வந்து அதுக்கு ஐநூற்றறுபது ரூபா ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அன்னைக்கு நான் வாங்கலை. அது வேறு ஒரு வேலையாக அடுத்த நாள் வந்து எல்பிஜி கேஸ் ஏஜென்சி ஆஃபீஸுக்கே போனேங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அந்த கேஸ் புக்கு ஜெராக்ஸு, பழைய ரெகுலேட்டர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு ஜெராக்ஸ் கேட்குறாங்க சர்வீஸுக்கு அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இது எல்லாமே எடுத்துகிட்டு போனேங்க. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பழைய ரெகுலேட்டர் வாங்கிட்டு எனக்கு புதிய ரெகுலேட்டர் கொடுத்தாங்க. எவ்வளோங்க இதுக்கு செலவாச்சு அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இது ஃப்ரீ, இது நாங்கள் வந்து நீங்கள் எ எத்தனை முறை உங்களுக்கு ரெகுலேட்டர் பிரச்சனைனாலும் அதை வாங்கிட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போங்க அப்படின்னு சொன்னாங்க நண்பர்களே. எனவே உங்களுடைய ரெகுலேட்டர் இதே மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் கேஸ் ஏஜென்சி ஆஃபீஸுக்கு கொண்டு போங்க, தனியார்கிட்ட கொண்டு போகாதீங்க. நன்றி.